ஏ
ஏய்.
ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளியங்கிரி மலையில் ஃபேமஸான விஷயம் மூங்கித்தடி. இது இல்லாமல் நம்ம மேலே ஏற முடியாது. ஸோ வாங்கிக்கிட்டு கிளம்புவோம் வாங்க. ஏய், இந்த தடவை குச்சி நல்லா இருக்கியா? இந்த தடவை குச்சி நல்லா இருக்கே. ம் சுரேஷ், எனக்கு ஒன்று நல்லதாக எழுது ஓடியா.
போட்டோ எடுத்துட்டு பாரு.
இந்த மலை ஏற போகிறீங்களா? சரி, okay. Hi friends, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம வெள்ளியங்கிரி மலை பயணத்தை தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ சரியாக 1 மணிக்கு வந்து நாங்கள் இந்த பிளேஸ்க்கு வந்து வந்திருக்கோம். நைட்டு மலை ஏறிட்டு காலையில் இறங்குற மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கவர் ஆக போகுது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அச்சோ ஃப்ரெண்ட்ஸ், கம்பத்தை வழிபட்டு மலையேற ஆரம்பிக்கலாம். ஏய், ஏறிட்டு ரிட்டன் இறங்குறாங்கய்யா சுரேஷ். ம் சூப்பர். ம் அடிச்சாயா போலாமா? பாரு ராஜேந்திரா, உனக்கு இங்கே இல்லாத குச்சியா?
எது?
இந்தா இத்தனை குச்சி கிடக்குது.
இதெல்லாம் போன வருஷம் எடுத்து போனேன்.
அதான் நீ அங்கே வந்து ஒரு குச்சிக்கு என்ன பாடுபடுத்துற எங்களை. இங்கே நான் எடுத்துருக்கலாம் அழகா நீ.
இருக்கிறது நல்லது.
ஆ
உனக்குன்னு ஒதுக்கப்பட்டது தான். டைம் என்ன?
டைம் வந்து கரெக்டாக
12:30.
1:30 இருக்கும். 12:30ங்கிற 1:17.
என்ன?
கரெக்டாக 1:17 ஏற ஆரம்பிக்கிறோம் வாங்க. சூப்பர். ஐயோ செல்லை பார்த்துட்டு நடக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ்,
செல்லாவி காலை எடுத்துக்கோ.
நைட்டில் ஏறும்போது முன்னாடி என்ன இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இருட்டில் ரொம்ப அமைதியாக மலை ஏறுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், முதல் மலை நாங்கள் இப்படி தான் லைட் அடிச்சுக்கிட்டே ஏறி போயிட்டுருக்கோம். முன்னாடி ஒன்றுமே தெரியாது. லைட்டை தூக்கு மேலே பாருங்க, பின்னாடி ஒன்றுமே தெரியலையா? இது வரைக்கும் லைட்டாவது 1 2 தெரிஞ்சுது. வெள்ளை விநாயகர் கோயிலுக்கு வந்தாச்சு.
ஏய் மாப்பிள்ள எங்கடா இருந்தியா?
ஏ வந்து இங்கே உக்காண்டாயா?
உனக்கு தெரியுமா, 1 மணி நேரம் ஆச்சு.
ஆ, 1 மணி நேரமா இந்த மலையா?
ம். ஏய், அவங்கள பிக்கப் பண்ணிக்க.
யாரோ இங்கே இது குடிக்கிறேன் நாங்களே.
அடி என் கூட வா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நைட்டு மணி என்னையா?
மணி 1 2:15.
ஓகே, இங்கே 2:15 வந்தால் கூட கடையில் எல்லாமே கிடைக்குதுங்க. நீங்கள் வாங்கிக்கலாம்.
2:15க்கு இல்லை, 5:15க்கு வந்தாலும்
கூலிங்காகவே நீட்டாக இருக்குது.
24 hours service.
24 hours இங்கே கிடைக்கும். சூப்பர்.
ஓப்போ.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மலை விநாயகர் கோயிலுக்கு வந்து வந்திருக்கிறோம். 1 மணி நேரம் ஆயிடுச்சு இந்த இடத்துக்கு வர்றதுக்கே இருட்டில். இங்கே பாருங்க, என் டீம்மேட்ஸ் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஐயோ இருட்டில் தெரியலையா?
நீ 4 மைல் மேலே வாட்டிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வழுக்குப்பாறை ஒன்றுமே தெரியல. போமா? ஆ
ரெண்டாவது மலைக்கு மூணாவது மலைக்கு மிடில் உட்காந்துருக்கா. மேலே இருக்கா ரெண்டாவது மலை முடிஞ்சிச்சு, மூணாவது மலை ஸ்டார்டிங் துணை இருக்கு. ஆனால் மூணாவது மலை ஸ்டார்டிங்னா நீ ஏறுவியா? ஏற மாட்டேல்ல. எப்படி புடிங்க, அதை எதை பிடிச்சாலும் சரி மூடிக்கிறது. கால் வந்து உட்கார முடியாது. உங்கால் நடந்தே இருக்கும். கறி கூட நின்னா உனக்கு கால் வலிக்கும்.
போவாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் வந்துட்டு சித்தர் கோயிலுக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சு. தொடர்ந்து போயிட்டுருக்கோம். எங்கள் டார்கெட் வந்து 5 மணிக்காவது நம்ம வந்துட்டு 7வது மலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். இருட்டாக இருக்கும், எங்களால் வந்து சரியாக போக முடியல, டார்ச் இருந்தாலும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா 5:18. நான் சொனையில் குளிச்சுட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சொனையில் வந்து தண்ணி இருக்குது, செம்ம குளிர் ஃப்ரெண்ட்ஸு, குளிக்கவே முடியல. ஃப்ரெண்ட்ஸ், மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5:48. கிட்டத்தட்ட 1:15 ஏற ஆரம்பித்து 5:45க்கு வந்து நாங்கள் வந்துட்டு டாப்பை வந்து ரீச் பண்ணியிருக்கோம். சிவனை தரிசிக்க இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க மேலே இருக்கார் பாருங்கள். சன்ரைஸை வந்து பார்த்துட்டு அழகாக அங்கேருந்து வந்து நடக்க ஆரம்பிக்க போகிறோம். உங்களுக்கு பேக் கேமராவில் வந்து வியூ காட்டுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும் பாருங்கள்.
இந்த ஒரு மலை விழுந்துட்டாங்கப்பா.
எங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க பக்கத்தில் போயிட்டோம். கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப பக்கத்தில் போயிட்டோம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்துட்டு கடவுளை தரிசனம் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், காலையிலேயே சூப்பராக இருக்குது. பட் இன்றைக்கி வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வந்து க்ளவுட்ஸ் இல்லை. நேரம் கவுந்துருப்பேன்.
அவர் நிற்க ஏதாவது பூந்துட்டு பாரு.
அண்ணா செல்ஃபி எடுக்கக்கூடாது, இங்க பாருங்க அண்ணா.
தம்பி செல்ஃபி எடுக்கிற இடமா தங்கம்.
ஆள் நிக்க வச்சு எடுக்கிறீங்க, செல்ஃபி எடுக்கிறீங்க.
அப்படியே வரிசையா வந்தீங்கன்னா நீங்க அழகா போய்க்கலாம் தங்க. மாதிரி திரும்பினீங்கன்னா பிரச்சனையே. செல்ஃபியில எடுக்கக்கூடாது சாமியோட.
எடுத்துட்டிங்களாண்ணா? ஒரே
இப்பதான் சொன்னாரு. டேய்
பெருமையே எனக்கு புரியல.
ஃப்ரெண்ட்ஸ், சாமியை பார்த்தாச்சு. சாமியை பார்த்து தரிசனம், செம்மையான தரிசனம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அங்கே பாரு, சூப்பராக சாமியை பார்த்துட்டு ரிட்டர்ன் இறங்கிட்டு இருக்கோம்.
4 மணிக்கு வந்திருக்கோம். நீங்க கம்மன் வந்திருந்தோம் படுத்து தண்ணி பார்க்கும் போது பல்லெல்லாம் நடுங்கு, பல்ல நடுங்கும் முதல்ல.
ஆனால் இங்கே வரணும்னாக்கா நம்ம வழியாக தான் வந்து ஆகணும். இங்கே தான் இடையில இருக்க மாதிரி இடம். ரெண்டு பார்டர் ஆனால் கேரளாங்க.
நம்ம இங்கே சாமி பார்த்துட்டு அப்படியே இப்படி இறங்கி வந்தோன்னா இந்த ஏரியா கொஞ்சம் ரொம்பவே மோசமான ஏரியா. மழை காலத்துல எல்லாம் வந்தோம் அப்படின்னா ஸ்கேட்டிங் போகிற மாதிரி அப்படியே வழுக்கிக்கிட்டு தான் போவோம். ஸோ சைன்னு போவோம், ராக்கெட் எப்படி போவோம் சைன்னு போவோங்கிற மாதிரி போயிடும்.
ராக்கெட் எப்படி போகும்?
நார்மல் நாளில் வந்தாலும் கன்ஃபார்மாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடக்க வேண்டிய பகுதி இது. இப்போ வழுக்கிட்டு போனோன்னா பாருங்க, அங்கே தான் போய் நிற்கணும்.